மக்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் ஏ ஆர் பாஷா பாஜக மாநில துணைத்தலைவர் திருமான்முன்னணி முதல்ல இந்த காணொலி பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களித்த தமிழக மக்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் ஏன்னா சொல்கிறேன்னா இன்றைக்கி இவ்வளோ பெரிய ஓட்டு சதவீதம் வாங்கி வாங்கியிருக்குன்னா அதுக்கு ஒரே காரணம் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் தான் ஒரு காலத்தில் இந்த திராவிட கட்சிகளை சார்ந்த நாய் பெயெலாம் பார்த்தீங்கன்னா நம்மளை பார்த்து ஏலனமா நோட்டா நோட்டான்னு சொன்ன காலம் போயிடுச்சு இன்றைக்கி ஒரு எதிர்கட்சிக்கான அந்தஸ்து மாதிரி நம்ம கட்சி வளர்ந்துருக்கு பதினாலு சதவீதம் ஓட்டு வாங்கி வாங்கியிருக்கு கொஞ்சம் வருத்தங்கள் இருக்குது ஒரு இடத்துல கூட ஜெயிக்கல அப்படின்னு அதுவும் குறிப்பாக அண்ணன் அண்ணாமலைவர்கள் தோழிலாம் ஒத்துக்கொள்ளவே முடியாது உண்மையிலேயே தோத்தது அண்ணன் அண்ணாமலைவர்கள் கோயம்புத்தூர் மக்கள் தான் தோற்றிருக்காங்க நல்ல ஒரு தலைமை இறந்துட்டீங்க போ வருங்காலத்தில் நீங்கள் அது தெரிஞ்சுக்குவீங்க இருந்தாலும் இந்த காணொலிகளாக காவி சொந்தங்கள்கிட்டாம் ஒரு அன்பு வேண்டுகோள் எப்படி இத்தனை ஆண்டு காலமாக நம்ம உழைப்பை கொடுத்துடும் அது குறிப்பாக இந்த கடந்த தேர்தலுக்கு முன்னாடி நம்ம எப்படி உழைப்பை கொடுத்துட்டோம் அதை விட ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு இன்னும் அதிகமாக உழைப்பை கொடுத்து இந்த பதினாலு சதவீதத்தை முப்பது முப்பத்தஞ்சு சதவீதமாக மாற்றணும் அதுக்கே நம்ம கட்சியை கொண்டு போய் நம்ம கட்சியோட சித்தாந்தத்தையும் பாரதிய ஜனதா மக்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும் அதுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக உழைப்பை கொடுக்கணும் நம்ம அப்படியே விட்டு நவுந்தர முடியாது நாடு நாட்டு மக்களும் பிஎஸ் வீரபா சொல்கிற மாதிரி ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி நாடும் நாட்டு மக்களும் நாசமாக போடணும்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே நோந்தர முடியாது பாரதிய ஜனதா கட்சிக்காரன் ஒவ்வொருத்தரும் தேசபக்தி உள்ளவம் தான் பாரதிய ஜனதாவில் இருப்போம் இந்த தமிழ்நாட்டை திமுக போன்ற ஊழல்வாதிகள்டிருந்து காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நம்மளுடையது எனவே வருங்காலத்தில் இன்னும் அதிகமாக உழைப்பை கொடுத்து இந்த பதினாலு சதவீதம் முப்பது முப்பத்தஞ்சு சதவீதமாக மாற்றி வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நம் அன்பு தலைவர் மக்கள் தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்களை முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்ற லட்சியத்தை லட்சியம் ஒரு லட்சியமாக எடுத்துக்கணும் எடுத்துக்கிட்டு நம்ம பயணிக்க வேண்டும் என்று இந்த காணொலி விலை கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் ஜெயஹிந்த்